வணக்கம். நான் Raththika Pavazhamalli. வகுப்பறை கதைகள் அப்படிங்கிற காணொளிகள் மூலமாக உங்களுடன் பேசிக்கொண்டு இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னாக்கா, நடிகர் ரோபோ சங்கர் அவர்களின் மறைவிற்கு அவருடைய மனைவி நடனமாடியது சரியா? இதை நம்ம வந்து பொதுவெளியில் பேசலாமா, பேசக்கூடாது, அது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம் அப்படின்னு நிறைய கருத்துக்கள் வருது. ஓ நாம் வந்து பேசலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு புதிய ஒரு காட்சி நமக்கு கிடைக்கும் பொழுது அதை பற்றி நம்ம வந்து பேசுகிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கி நாம் அதை எடுத்துக்கலாம். அவங்க ஒன்றும் வீட்டில் ஆடலை, வெளியில் தான் ஆடினாங்க. அதனால் நம்ம வந்து பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பேசுவதன் மூலமாக பல்வேறு விஷயங்களை நாம் வந்து அலசி ஆராயக்கூடும் அப்படிங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. முதல்ல வந்து நடிகர் ரோபோ சங்கர் அவர்களுடைய மனைவி நடனமாடிய காட்சியை வந்து பார்க்கும் பொழுது எனக்கு வந்து கொஞ்சம் வினோதமாகவும் கொஞ்சம் வந்து வியப்பாகவும் இருந்துச்சு. நிறைய பேருக்கு அது அதிர்ச்சியாக கூட இருந்திருக்கலாம். எனக்கு அதிர்ச்சி இல்லை. ஏன்னு கேட்டால், நான் இருக்கக்கூடிய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் மாறுபட்ட சிந்தனைகள் மாறுபட்ட சிந்தனைகளை நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய வித்தியாசமெல்லாம் இல்லைங்க. நம்முடைய ஆறாம் அறிவை பயன்படுத்தி எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்கு வரக்கூடிய அளவில் எங்களுடைய தலைவர்களுடைய உரைகள், பே எழுத்து எல்லாமே இருக்கும். இப்போ நாம் ஒரு கருத்தா கருத்தோடு இருந்தால் கூட அவர்கள் அதற்கு உடன்பட்டால் நாமும் உடன்படுவது, அவர்கள் அதை வந்து தெளிவுபடுத்தினால் நாமும் வந்து அதை பற்றி தெளிவாக இருக்கிறது அப்படிங்கிறத வந்து நாங்கள் வந்து உணர்ந்திருக்கிறோம். இதுதான், வேறு ஒன்றும் மாற்று சிந்தனை அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்னமோ எல்லாத்தையும் உடைக்கிறதா எல்லாம் நான் ப அப்படின்ற மாதிரியெல்லாம் நினைக்க வேண்டாம். நம்முடைய அறிவை பயன்படுத்தி நமக்கு எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய ஒரு அறிவு தான் அது. அதை வந்து நம்முடைய எழுத்தாளர்கள் சங்கம் வந்து தொடர்ந்து எங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. அதனால் எனக்கு இந்த நடனம் அப்படிங்கிறது அதிர்ச்சியை கொடுக்கவில்லை. மாறாக ஒரு என்ன சொல்கிறது, இதை பற்றி சிந்திக்கணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. இதுக்கு பின்னால் வந்து நம்ம கொஞ்சம் பின்னோக்கி முன்னோக்கி ஒரு பெண்டுலம் போல் நம்ம போக வேண்டி இருக்குது. நாம் எப்படி பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு ஆண் இறந்து போகும் பொழுது அந்த ஆணின் தாயை விட, அந்த ஆணின் மகன்களை விட, அந்த ஆணின் மகள்களை விட, அந்த ஆணின் தந்தையை விட, அவங்களுடைய அண்ணன் தம்பி உற்றார் உறவினர்களை விட ஒரு மனைவி கட்டி புரண்டு கதறி அழ வேண்டும் அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு நாம் எல்லோருமே தள்ளப்பட்டிருக்கோம்.
எப்படி வந்து முன்னால் வந்து ஒரு கணவன் இறந்து போனால் பிடிக்குதோ இல்லையோ அந்த பெண் உடன்கட்டை ஏற வேண்டும் எப்படி அப்படின்னு வர் வற்புறுத்தப்பட்டதோ, அதே போல தான் இன்றைய மரணங்களில் மற்ற எல்லோரையும் விட இறந்த ஆணின் மனைவி ரொம்ப அழணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடும் எதிர்பார்க்குறோம். அதுதான் உண்மை. வெளிப்படையாக சொல்ல போனால் நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் மனைவி வந்து நடனமாடியது பல பேருக்கு பிடிக்கலை, அருவருப்பாக கூட இருந்தது அப்படின்னு சொல்லி சில பேர் சொன்னாங்க. அது அந்த ஏன்னா நாம் வந்து அந்த மனநிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். நம்ம வந்து எப்பேற்பட்ட கணவன் கெட்டவனாக இருக்கலாம், பயங்கரமாக ஒரு குடிகாரனாக இருக்கலாம், அல்லது ஒரு பெண் பித்தனாக இருக்கலாம், எல்லா கெட்ட பழக்கங்களும் கொண்டவனாக இருக்கலாம், வாழ்நாள் பூரா அவளை வதை செய்தவளாக இருக்க வதை செய்தவனாக இருக்கலாம். அவனால் துளி அளவு கூட அவளுக்கு நிம்மதி இல்லை அப்படின்னு சொன்னாலுமே நாம் வந்து கணவன் இறந்து போனால் அந்த மனைவி கூட அழணும் அப்படிங்கிற அந்த மனப்பால் வந்து நம்ம குடிச்சிக்கிட்டே இருக்கிறோம் நம்ம தொடர்ந்து. அதனால தான் வந்து ரோபோ சங்கரின் மனைவி நடனமாடுறது நமக்கு வந்து ரொம்ப வித்தியாசமாக தெரியுது, வேண்டான்னு தோணுது. ஆனால் சமீபத்தில் நான் ஒரு சில ஆண்கள் மரணம் அடைந்த பொழுது அவங்களுடைய வீட்டுக்கு நான் போனேன். அந்த அந்த இறந்தவர்களுடைய மனைவிகள் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி கட்டி புரண்டு, ஏன்னா நீங்கள் அப்படி தான் நினச்சிருக்கீங்க, ஒரு மனைவி வந்து கணவன் இறந்து போனால் கட்டி புரண்டு, என் ராசாவே என்னை விட்டு போயிட்டியா, நான் இனிமேல் என்ன பண்ணுவேன், எப்படி வாழ்வேன், நானும் உன்னோட வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரியான கதறல்கள் தான் நமக்கு தேவையானதாக இருக்குது. அப்போ நான் போன பல குடும்பங்களில் வந்து மனைவிமார்கள் அழலை, துக்கம் இருந்தது அவங்க மனசில் இருந்தது, கண்களில் கண்ணீர் இருந்தது. ஆனாலும் மௌனமாக பார்க்கும் பொழுது கண்களை மட்டும் துடைத்து கொண்டு ரொம்ப சோகமாக இருந்தாங்க. இப்போது நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒருத்தர் இறந்து போயிட்டார், அதுவும் வந்து ரொம்ப நாள் நோயாளியாக இருந்து இறந்து போனாக்கா நமக்கே ஒரு அலுப்பு தட்டிடும் அந்த மரணம் வந்து. அவ அவர் எப்படா சாவார்னு கூட சில பேர் நினைக்கக்கூடும். சில பேருக்கு வந்து சில பேர் என்ன நினைப்பாங்க, இவ்வளோ அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு அவர் போயிடலாமேன்னு கூட தோணும். மூணு வருஷம் ரெண்டு வருஷம்னு படுக்கையில் இருந்தவங்க இறந்து போகும் பொழுது ஒரு விதமான நிம்மதியை நமக்கு தரும் அப்படிங்கிறது தான் வந்து உளவியல் பூர்வமான உண்மை. ஏன்னா நம்ம அவ்வளோ சிரமப்பட்டிருப்போம் அவங்களால. அப்போது அந்த மரணம் அப்படிங்கிறது அவருக்குமே நிம்மதியாக இருக்கும், நமக்குமே அது ஒரு நிம்மதியாக இருக்கும். அதான் உண்மை. அதே போல் ஒரு யாராக இருந்தாலும் எல்லோரும் மனைவி அப்படிங்கிற கூட தான் ஒரு உயிர், ஒரு மனி மனித இனம் தானே. காலையில் ஒருத்தர் இறந்து போகிறாரு, அவர் அவர் இறந்து போனதுலேருந்து அவருடைய உடலை அடக்கம் செய்கிற வரைக்கும் ஒருத்தங்க அழ அழுதுகிட்டே இருக்க முடியுமா? அப்படி அழுதுகிட்டே இருந்தாக்கா அது வந்து உண்மையான அழுகையாக இருக்க முடியுமா? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
ஒப்புக்காக கூட பல பேர் வந்து அழுதுட்டுருக்காங்க இன்றைக்கி. ஒப்புக்காக மற்றவங்க என்ன நினச்சிப்பாங்களோ அப்படிங்கிறதுக்காக கூட அழக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு துர்மரணம் ஏற்பட்டாலொழிய சாதாரணமாக ஒரு உடல்நிலை சரியில்லாமல் இறக்கும் பொழுது ஏற்படக்கூடிய அழுகை அப்படிங்கிறது வேறு, வருத்தம் அப்படிங்கிறது வேறு. ஒரு துர்மரணங்கள், விபத்து அல்லது வேறு திடீர்னு எதுக்கோ இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா அதனால் ஏற்படக்கூடிய துயரம் அப்படிங்கிறது வேறு. அதை நம்ம புரிஞ்சிக்கணும். ஒரு பெண் அப்படின்றவ அழற ஒரு கூத்தாடுறா அப்படின்னு சொன்னால், கூத்து அப்படின்னா நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டியதில்லை. தமிழ் மொழியில் வந்து நடனம் அப்படிங்கிறது பொருள். அந்த கூத்தாடும் பொழுது ஒரு மனைவி அவன் மேல் இருக்கக்கூடிய அதீத பிரியத்தினால் கூட கூத்தாடலாம். அல்லது அவரை வந்து ஒரு சந்தோஷமாக வழி அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு மன மனப்பான்மையோடு கூட அவங்க கூத்தாடி அனுப்பலாம். அல்லது ஒரு நிம்மதி, தனக்கு வந்து ஒரு நிம்மதி கிடைத்தது அப்படிங்கிற பட்சத்தில் கூட அவங்க வந்து கூத்தாடலாம். ஆனால் வெளிப்படையாக வந்து என்னுடைய கணவர் போனதில் எனக்கு நிம்மதின்னு எந்த மனைவியும் சொல்ல முடியாது. அப்படி சொல்லவும் சொன் சொல்வதை இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளாது. அப்படி தான் வந்து நம்ம நம்ம சமூகத்தில் பெண்கள் வந்து காலங்காலமாக இருக்கிறார்கள். அப்போ ஒரு நடனம் அப்படிங்கிறத வந்து ஆண்கள் வந்து நடனம் ஆடுறது ஒரு பெரிய இதாக இல்லை. மதுரை போன்ற மாவட்டங்களில் வந்து யார் இறந்து போனாலும் ஆண்கள் குடித்துவிட்டு, இன்னும் சொல்லப்போனால் குடித்துவிட்டு நடனம் ஆடுறதும் கொண்டாட்டமாக அவர்களை வழி அனுப்புவதை நாம் பார்த்துட்டு வரோம். அதே பெண்கள் நடனம் ஆடும் பொழுது நமக்கு நிறைய பிரச்சனைகள் வருதுங்க. மனசளவில் பயங்கர பிரச்சனை வருது. அது எப்படி வந்து ஒரு கணவன் வந்து இறந்து போகிறப்போ ஒரு மனைவி வந்து இப்படி கூத்தாடலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு நிறைய விமர்சனங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. மனதளவில் நம்மளால் அதை அங்கீகரிக்க முடியலை. இன்றைக்கி எவ்வளவோ மாற்றங்கள் வந்துடுச்சு. ஆணுக்கு இணையாக எல்லா துறைகளிலும் பெண்கள் வந்திருந்தாலும் கூட இது வந்து ரோபோ சங்கர் அவருடைய மனைவி வைத்திருப்பது முதல் படி. இதுக்கு முன்னால் மனைவிகள் வந்து ஆடி பார்க்கலை. ஆந்திரா போன்ற மாநிலங்களில் வந்து ஒரு ஒரு நிகழ்வு நடக்கும். கணவன் இறந்து போய்விட்டால் ஒரு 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 இனம், அந்த அவங்களையே ஒரு பிரிவு இருக்குது. அந்த பிரிவினரில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மனைவியின் கை கால்களை எல்லாம் இறுக்க பிடிச்சி அவளுடைய வாயில் மதுவை ஊற்றி விடுகிறார்கள். நானே என் கண்ணால் பார்த்துருக்கேன். கணவன் இறந்து போனாக்கா ஒரு சின்ன வயசுலேயோ இப்போ கொஞ்சம் இதாகவோ அந்த மனைவியை வந்து க கட் அப்படியே ரெ அவள் வேண்டான்னு சொல்ல சொல்ல அவளுடைய வாயில் மதுவை ஊற்றி அவளை உளர வச்சு அவளை அழ வச்சு அந்த அந்த கணவனை வந்து வழி அனுப்புகிறார்கள். இதுக்கு என்ன காரணம்னா, அவன் மனசில் இருக்கிறதெல்லாம் கொட்டிட்டா அந்த வேதனை தீர்ந்து விடும் அப்படின்னு சொல்லி அவங்க நம்புகிறாங்க. அந்த மாதிரி கூட சில மா மா அந்த எனக்கு தெரிஞ்சு ஆந்திராவில் நடக்குது, வேறு எந்த மாநிலத்தில் நடக்குதுன்னு எனக்கு தெரியல. நான் கண்கூட பார்த்ததுனால நான் சொல்கிறேன். இப்போ ஒவ்வொரு ஜாதியிலையும் வந்து ஒவ்வொரு இனத்திலும் ஒவ்வொரு மதத்திலும் வெவ்வேறான பழக்கங்கள் இருக்குது. மனைவி அப்படிங்கிறவ இந்து மதத்தைப்படி வந்து வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, அவ்வளோதான் அவங்களுடைய லிமிட்டு. அதுக்கு மேலே வந்து சுடுகாடு வரைக்கும் போகக்கூடிய அனுமதி வந்து இந்து மதத்தில் பெண்களுக்கு வழங்கப்படலை. ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் கொல்லி வைக்க கூட சுடுகாட்டுக்கு போகிறாங்க. அதெல்லாம் நம்ம வந்து புரிஞ்சிக்கணும். நம்ம ஒரு ஒருத்தவங்களோட தனிப்பட்ட மனநிலையை வந்து நம்ம சொல்ல முடியாது. இன்னும் சொல்லப்போனால், வெளிப்படையாக சொல்லப்போனால், அவங்க மீடியாவுக்காக கூட ஆடி இருக்கலானே வச்சுக்கோங்களேன். அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இதில் நாம் வந்து தலையிட போகிறது கிடையாது. மாற்றம் அப்படிங்கிறது யாரோ ஒருத்தங்க எடுத்து வைக்கக்கூடிய முதல் அடி. அதை வந்து ரோபோ சங்கர் அவர்களுடைய மனைவி எடுத்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நான் மிகவும் எதிர்பார்க்கிறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.